ஒரு ஊரில் ஒரு மெகா ராஜா வாழ்ந்தான். அவனுக்கு பருந்துகள் மீது சிறந்த காதல் இருந்தது. பறந்ததைப் போல் உயரமாக பறக்க முடியுமெனவே பருந்துகள் ஆட்களைப் போல் பெரியவை எனவே அவன் அன்புமிக்க மனிதன். ஒருநாள் அந்த ராஜா தனக்கு அரண்மனையில் சிறப்பு பருந்துகளை விருதாக விரும்பி நிறைய காப்போம் பருந்துகளை தேர்ந்தெடுத்தான். அவற்றில் இரண்டு பருந்துகள் நாற்பதாம் மேல் அழகும் சிறிய உயரமும் கொண்டவை. அவற்றை இரு பருந்துகளாக தேர்ந்தெடுத்த அரசர் அவர்களிடம் மன்மத வெள்ளைகளைச் செய்தான். தமிழ் குழந்தை கதைகளிந்த இரு பருந்துகளும் சாம்பல் நிறத்தில் இருந்தாலும் ஒவ்வொருவருக்கும் தனித்துவம் இருந்தது. ஒரு பருந்து மிகவும் திறமையானபடி உயரமாக பறக்க நினைத்தது. மற்றொன்று சற்று உயர் கிளை அருகில் இருந்து பயின்று செல்லும் வழியில் இருந்தது. இரண்டாம் பருந்து உடனே பறக்க முயற்சிக்காமல் கிளையில் மிதம் செய்து இருந்து பெரும் பயிற்சி செய்ய வேண்டும் என்பதற்குள் நாள்களுக்கு தொடர்ந்து பல முறை முயற்சித்து வந்தது. தமிழ் குழந்தை கதைகள் பயிற்சியின் ஆரம்பம். சில நாட்கள் பயிற்சி முடிந்த பிறகு அரசன் அவற்றை மீண்டும் பார்வையிட வந்தான். முதல்வன் பருந்து ஒரு புறம்தான் பறந்தாலும் அதில் எந்த மேம்பாடும் இல்லைதால் அரசர் நறுமணமடைந்தான். ஆனால் இரண்டாம் பருந்து அலட்சியம் காட்டாமல் நன்று திறம்பாக பறக்கத் தொடங்கியது. அவள் உயரம் மற்றும் வேகத்துடன் பறந்தபோது அரசன் மிகவும் சந்தோஷப்பட்டார். தமிழ் குழந்தை கதைகளிந்த நேரத்தில் அரசன் பயிற்சியாளர்களிடமிருந்து இந்த பருந்தை உங்கள் கவனத்தில் வளர்த்திருக்கிறேன் என்பதற்காக பல தங்கச் சான்றிதழ்களையும் பரிசுகளையும் வழங்கினான். தமிழ் குழந்தை கதைகள். அரசனின் கோபம் அனுபவம். இரண்டாம் பருந்து மற்றொரு தடவை தொடர்ந்து அதே மரக்கிளையில்தான் இருந்தாலும் பறக்க மறுத்தது. இது அரசனை மிகவும் அதிர்ச்சியில் அமைத்தது. என் பறவைகள் எந்தவித திறமை வாய்ந்தவையாக இருக்கிறதோ என்று பார்க்க விரும்புகிறேன் என்றார் ராஜா குறிப்பாக. அப்போது ஊரிலிருந்த ஒரு முதியவர் நம்பிக்கையோடு வந்தார். என்னை அனுப்பினால் அந்த பருந்தும் பறக்க கற்றுக்கொள்ளலாம் என்றார். இதைக் கேட்ட ராஜா நீண்ட நேரம் யோசித்து முதியவரிடம் பருந்தை கொடுத்து பயிற்சிக்கு அனுப்பினான். தமிழ் குழந்தை கதைகள். பயிற்சி மாற்றம். காலம் கடந்து வந்ததும் அரசன் மீண்டும் வந்து பார்த்தபோது அங்கிருந்த நாட்களில் உயிர் இல்லாத நிலையிலிருந்து அந்த பருந்து மிகவும் சேர்க்கைகரியமாக பறக்க கற்றிருந்தது. பெரும் உயரத்தையும் வேகத்தையும் சமநிலை பண்ணி பறக்கத் தொடங்கினாள். அதைக் கேட்ட அரசன் கேள்விப்பட்டான். இது எப்படி சாத்தியது என்று ஆசாரியரை நீக்கினான். ஆசிரியர் அவனை நினைத்துக் கொண்டிருந்தார். இதைச் செய்தது பிரயாசமல்ல, ஆனால் அவளுடைய நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் உபயோகப்பட்டதாலே என உறுதியாக பதில் கூறினார். தமிழ் குழந்தை கதைகள். கதையில் இருக்கும் முக்கிய பாடங்கள்: பயிற்சி, முயற்சி, திறமை. முதல் பருந்து பிற்பகுதியில் தன்ன போதெல்லாம் பறந்தாலும் பயிற்சி இல்லாததால் முன்னேற்றம் காணவில்லை. இரண்டாம் பருந்து தொடர்ந்து பயிற்சி செய்து முயற்சி செய்ததால் திறனாக உயர்ந்தது. தன்னம்பிக்கை மற்றும் கடின உழைப்பு.
உயரமான வேக சிறப்பை எதிர்பாராத செல்வாக்கு இல்லாமல் முயற்சியின்தான் வெற்றி. அவளுக்கு அழுத்தமான தாழ்வு இருந்தாலும் மன அமைதியுடன் பணியாற்றியதால் வெற்றி பெற்றுள்ளது. அறை தவிர்த்து பயிற்சி அவர் கொடுத்த திறனை நிரூபித்தது. முதிய ஆசாரியர் அதற்கான வழியைக் காட்டினார். அரசின் ஆதரவால் அது வாழ்ந்தது. நீதியுத்தரமான நீதி, முடிவான நன்மை. ஒருவருக்கு நல்ல பயிற்சியை வழங்கினால் அது உயர்வு தரும்.